வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நான் சேமிப்பினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஒரு பெண் வந்து இயற்கையிலே சேமிக்கும் திறன் அவங்களுக்கு வந்து இயற்கையிலே இருக்குது. எப்படிங்கிறீங்களா? அவங்க பிறக்கும் பொழுதே அணுக்களோட தான் பிறக்கிறாங்க. ஓவரியில் வந்து அணுக்களோட தான் பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 2 மில்லியன்ஸ் ஆஃப் அணுக்களோட தான் பிறக்கிறாங்க. அவங்க எப்போ மெச்சூர்ட் ஆகுறாங்களோ, பருவமடைகிறாங்களோ, அந்த உள்ளே இருக்கக்கூடிய அணுக்கள் தான் முதிர்ச்சி அடைந்து நமக்கு வந்து கருவாக மாறுகிறது. ஸோ ரிசர்வ் பேங்க் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அந்த தாயானவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த சேமிப்பு திறனை வந்து டெவலப் பண்ணணும். எப்படி பண்ணலாம்? அவங்களுக்கு சிறு வயதிலேயே கலர்ஃபுல்லான வந்து உண்டியல் வாங்கி கொடுத்து, உங்கள் ரிலேஷன் வராங்க, இல்லை வந்து வீட்டில் யாராவது கெஸ்ட் வரும்பொழுது, இல்லை நம்ம இதுலேயே ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் அப்போ அவங்களுக்கு சின்ன சின்ன அன்பளிப்பு, ரொம்ப ஹெவியாக வந்து அமௌண்ட் கொடுக்கணும் இல்லை, 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கொடுத்தா கூட போதுமானது. அதை உண்டியலில் சேர்க்கக்கூடிய பழக்கத்தை வந்து அவர்களுக்கு உருவாக்கணும். அவங்கக்கிட்ட சொல்லிடணும், ஒரு குறிப்பிட்ட டார்கெட், அதாவது ஒரு உண்டியல் நிறையிற வரைக்கும், அல்லது 6 months இன்னொரு உண்டியல் கூட சேர்த்துக்கோ, அந்த மாதிரி சேர்த்து உனக்கு தேவையான பொருளை உனக்கு இஷ்டமானதை நீ வாங்கிக்கோ அப்படிங்கிறத நம்ம மோட்டிவேட் பண்ணலாம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து நல்ல பழக்கங்களை உருவாக்குவதற்கும் இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். எப்படின்றீங்கன்னா, டோக்கன் எக்கனாமி அப்படின்னு சைக்காலஜியில் சொல்லுவோம். அதாவது ஸ்கூல் விட்டு வந்தோடனே உன்னோட பேக்கை வந்து அந்த இடத்துல வை, ஷூவை வந்து ஷூ ரேக்கில் வை, டிஃபன் பாக்ஸ் எடுத்து அங்கே போடு, படித்து முடித்தோடனே புக்கெல்லாம் எடுத்து வை. இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வந்தால் வாங்கன்னு சொல்லணும், வணக்கம் சொல்லணும். இந்த மாதிரி நல்ல நல்ல பழக்கங்களை வந்து அந்த குழந்தைகளுக்கு மோட்டிவேட் பண்ணணும். பழக்கங்கள் வந்து நம்ம உருவாக்குறது தான். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது, நல்ல விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டு, நான் சொன்னேன்ல 5 rupees 10 rupees இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அந்த குழந்தைகளுக்கு வந்து இன்னொரு விஷயம் அதில் வந்து கிடைக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது மோட்டிவேஷன். அப்போ மூளையில் பார்த்தீங்கன்னா டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இந்த டோப்பமைன் அப்படிங்கிறது வந்து என்ன, ஹாப்பி ஹார்மோன், மோட்டிவேஷனல் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம், ரிவார்ட் கெமிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது இன்னும் இன்னும் அந்த விஷயங்களை செய்வதற்கு வந்து நம்மை தூண்டும். ஸோ இந்த மாதிரி சேமிப்பு திறனை அந்த குழந்தைகளுக்கு நம்ம உருவாக்கும் பொழுது அது வந்து என்னென்ன பாசிட்டிவான ஆட்டிடியூட் அந்த குழந்தைக்கு வருது. ஒன்று வந்து சேமிக்கும் திறன். அதுக்கு வந்து சின்ன வயசுல நம்ம காசு வந்து ஏதாவது கிடைச்சா உடனே நம்ம செலவழிச்சிடக்கூடாது, காசு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, தனக்கு தேவையான பொருளை உடனே வாங்கணும். உடனே சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா அடம் பிடிச்சு உடனே வாங்கணும்னு ரொம்ப பிடிவாதம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக வெயிட் பண்ணி தனக்கு தேவையான பொருளை தானே வாங்கக்கூடியது அதுக்கு வந்து நடக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இண்டிவிஜுவாலிட்டி, தனித்தன்மையை வந்து நம்ம வந்து முன்படுத்துகிறோம். ஸோ அதனால் அந்த குழந்தை வந்து டெவலப் ஆகுது. இன்னொன்று வந்து பொறுமைங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். மூன்றாவது நான் சொன்னேன்ல டோக்கன் எக்கனாமி அப்படிங்கிறது, அங்கே வந்து நல்ல விஷயங்களை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறோம், அதை வந்து பாராட்டவும் செய்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு என்ன தோணும், நம்ம நல்லபடியாக இருந்தால், நல்ல கேரக்டர் டெவலப் ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வெகுமதி கிடைக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூடை வந்து அது மைண்டில் வந்து நம்ம செலுத்துகிறோம். ஸோ 3 முக்கியமான விஷயங்களை வந்து அந்த குழந்தை வந்து இளம் வயதிலே கற்றுக்கொள்கிறது. ஸோ இதனால வந்து அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்சனாக பின்னாடி வந்து அது வளர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ சேமிப்பை வந்து ஊக்கப்படுத்துவது நம்முடைய கடமை. நமக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல சிந்தனையை, நல்ல ஆற்றலை நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம செலுத்துவோம். சேமிப்பை ஊக்கப்படுத்துவோம். நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. சிந்திப்போமா? நன்றி.